ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நடிகார்களே, தொடராக நடைபெற்று வரக்கூடிய தஜ்வீத் வகுப்பில் மத்துல் லாசிம் கட்டாயமாக 6 ஹரக்கத்துகள் நீட்டக்கூடிய மத்துடைய சட்டத்தை நாங்கள் பார்த்து வருகிறோம். மத்துல் லாசிம் 4 வகைப்படும். அதில் 2 வகையை நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம். அதாவது ஒரு வார்த்தையில் மத்துடைய எழுத்து வந்து அதை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்து சத்து செய்யப்பட்டு வந்தால் அதை நாங்கள் அல் மத்துல் லாசிம் அல் கலிமி முசக்கல் சத்து செய்து 6 ஹரக்கத்தளவுக்கு நீட்ட வேண்டும் என்று பார்த்தோம். இது முதலாவது வகை. இரண்டாவது வகை அல் மத்துல் லாசிம் அல் கலிமி முஹஃபஃப், மத்துடைய எழுத்தை தொடர்ந்து ஒரு எழுத்து சுக்குன் செய்யப்பட்டு வருமாக இருந்தால் அதை நாங்கள் 6 ஹரக்கத்தளவுக்கு நீட்ட வேண்டும் என்று பார்த்தோம். சேர்த்து ஓதாமல், சத்து வந்தால் சேர்த்து நாங்கள் 6 ஹரக்கத் நீட்ட வேண்டும். சத்து வரவில்லை என்றால் சுக்குன் வந்தால் 6 ஹரக்கத் நீட்டணும், ஆனால் சேர்க்கக்கூடாது என்று பார்த்தோம். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது இன்னும் மத்துல் லாசிமுடைய 2 வகைகள். நேரத்தோட பார்த்தது ஒரு கலிமாவில் ஒரு வார்த்தையில் மத்துடைய எழுத்து வந்து அதை தொடர்ந்து சத்து வந்தால். இன்றைக்கு பார்க்க இருக்கிற 2 வகையும் ஒரு எழுத்தில் ஒரு ஹர்ஃபில் மத்துடைய எழுத்து வந்து அதை தொடர்ந்து சத்து வருமாக இருந்தால் எப்படி முசக்கலாக ஓத வேண்டும், சத்து வராமல் சுக்குன் வருமாக இருந்தால் எப்படி முஹஃபஃபாக ஓத வேண்டும். இப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, அதற்கான உதாரணம் தான் குர்ஆனுடைய சில சூறாக்களை நீங்க பார்க்கலாம். ஹுரூஃபுல் முகத்தா, அதாவது அதற்கு கருத்து இருக்காது. அலிஃப் லாம் மீம் என்று வரும், காஃப் என்று வரும், நூன் என்று வரும், தாசீம் மீம் என்று வரும், அதே மாதிரி தாஹா என்று வரும். இப்படி குர்ஆன்ல நீங்க நிறைய சூறாக்களை பார்க்கலாம். அதனுடைய ஆரம்பம் சில ஹர்ஃபுகளாகத்தான் இருக்கும். அதை நீங்க தர்ஜுமத்து குர்ஆன்ல பார்த்தால் கூட அதுக்கு கருத்து இருக்காது. அலிஃப் லாம் மீம் என்று தான் போட்டிப்பாங்க. ஏனென்றால் அது ஹர்ஃப், ஹர்ஃபுகள் பலது சேர்ந்து ஒரு கலிமா, ஒரு வார்த்தையாக ஆகும் பொழுதுதான் அதற்கு கருத்து வரும். அப்ப அந்த ஹர்ஃபுகளை மத்துல் லாசிம் உடைய சட்டத்தின் பிரகாரம் நாங்க எப்படி ஓத வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு நாங்க படிக்கிற சட்டம். இப்ப அலிஃப் லாம் மீம் இதை பார்க்கறதுக்கு நாங்க அலிஃப் லாம் மீம் என்று இப்படி எழுதினாலும் இதனுடைய உச்சரிப்பு வேற. இதனுடைய உச்சரிப்பை நாங்கள் எழுதுகின்ற பொழுது அலிஃப் மூன்றெழுத்து, எந்தெந்த ஹர்ஃபுகள் மூன்றெழுத்தில் முடிகின்றதோ அதனுடைய இறுதி நடு எழுத்து மத்துடைய எழுத்தாக இருந்தால் சட்டம் அவடத்தை நாங்க நீட்டி ஓதணும். இப்ப இதுல மத்துடைய எழுத்து வந்திருக்கு அலிஃப்ல மத்துடைய எழுத்து வந்தீங்க, அலிஃப் வந்துரி. ஆனா என்ன சட்டம் வரணும்? முன்னுக்குள்ள எழுத்து ஃபதஹ் செய்யப்பட்டிருந்தா தான் இது மத்துடைய எழுத்து. முன்னுக்கு ஃபதஹ் செய்யப்பட்ட எழுத்துக்கள் ஏதாவது வந்தீங்க வரல. அப்ப இந்த அலிஃப் விடத்துல மத்துடைய எழுத்து அல்ல. எனவே இந்த அலிஃப் லாம் மீம்ல இந்த அலிஃப் நீட்ட இயலாது, அலிஃப் என்றுதான் நாங்க ஓதணும். அதே மாதிரி லாம பாருங்க. லாம நாங்க இந்த லாம உச்சரிக்கும் போது இப்படிதான் அழுவோம். லாம் என்ன அலிஃப் வந்தி, அலிஃபுக்கு முன்னால் உள்ள எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டி. எனவே இது லாமங்கிற ஹர்ஃப் நடுவுல மத்துடைய எழுத்து வந்து இருப்பதனால், இங்கே ஃபத்தஹ் செய்யப்பட்டிருப்பதனால் இங்க வந்த எழுத்து என்ன செய்யப்பட்டி? சுக்குன் செய்யப்பட்டி, சுக்குன் செய்யப்பட்டி. மீம், இந்த மீம் மத்துடைய எழுத்து யா சுக்குன் செய்யப்பட்டு வந்தி, முன்னுள்ள எழுத்து கசர் பெற்று வந்தி. அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, இங்கே சுக்குன் இங்கே மீம் வந்திருப்பதனால் நம்ம படிச்ச சட்டம் என்ன? மீமுடைய சட்டம் மீமு சாக்கினா. ஒரு மீம் சுக்குன் செய்யப்பட்டு வந்து அதை தொடர்ந்து இன்னொரு மீம் வருமாக இருந்தால் ரெண்டையும் சேர்த்து சத்து செய்யணும், ரெண்டையும் சேர்த்து சத்து செய்யணும்னு நம்ம படிச்சோம். அப்ப இங்க பாருங்க, அலிஃப் லாம் மீம், இந்த அலிஃபை நீட்ட இயலாது. ஏன்? இங்க மத்துடைய எழுத்து வரல. இங்கேயும் மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது, இங்கேயும் மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது. இங்க சுக்குன் பெற்று முடிஞ்சு இங்க சத்துல ஆரம்பிக்கிறதுனால இவ்விடத்துல நாங்க ரெண்டு இடத்திலையும் 6 ஹரக்கத் கட்டாயம் நீட்ட வேண்டும். அதனால் தான் நீங்க குர்ஆன்ல பார்க்கலாம், இந்த அலிஃபுக்கும் எதுவும் போடாமல் லாமுக்கும் மீமுக்கும் மேல மத்துடைய அடையாளம் போட்டு அவர்தான் கட்டாயம் நாங்கள் 6 ஹரக்கத் நீட்டணும். அப்ப அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் விடத்தை நாங்க மீமோட சேர்க்கும் போது 2 ஹரக்கத் இதுகாம், 2 ஹரக்கத் அளவு. இந்த மீமு சாக்கினாக்கு நம்ம என்ன பார்த்தோம்? 2 ஹரக்கத் அளவுக்கு நீட்டணும். ஒரு மீமை இன்னொரு மீமோட சேர்க்கும் போது மீமு சாக்கினா 2 ஹரக்கத் நீட்டணும். அப்ப அலிஃப் லாம், லாம 6 ஹரக்கத், அலிஃப் லாம் மீம், அந்த ங்கிற சத்தத்திலேயே 2, திரும்ப மீம 6 ஹரக்கத், அலிஃப் லாம் மீம். இப்படி குர்ஆன்ல எங்கெல்லாம் அலிஃப் லாம் மீம் வருதோ இதை நாங்க சொல்லுவது அல் மத்துல் லாசிம் அல் ஹர்ஃபி அல் முசக்கல்.
மத்துடைய எழுத்தை தொடர்ந்து சத்து செய்யப்பட்ட எழுத்து வருகின்ற பொழுது அதை இதுகாம் செய்து நாங்கள் சேர்த்து நீட்டி ஓதுவது. அதே மாதிரி தா சீம் மீம், தா, இந்த தாவை பாருங்க, ரெண்டு எழுத்து தான் வருது. நம்ம முன்னுக்கு பார்த்த அலிஃப் 3 எழுத்து, லாம் 3 எழுத்து, மீம் 3 எழுத்து. ஆனா தாங்கிறது வெறும் 2 எழுத்து. இந்த 2 எழுத்து தா வருவதனால் கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, இது மத்து தபீஇ. பாருங்க, தா பக்கத்தில் உள்ள எழுத்து ஃபத்தஹ் செய்யப்பட்டி, இது மத்துடைய எழுத்து தான். ஆனால் இது 2 ஹரக்கத்தான் நீட்டணும்னு நாங்க பார்த்தோம். இது மத்து தபீஇ என்று சொல்லப்படும். இதுக்கு முன்னுக்கோ பின்னுக்கோ வேற எந்த சட்டமும் வரல. அப்ப இந்த தாவை 2 ஹரக்கத் நீட்டுவோம். சீனை பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட யா வந்திருக்கி, மத்துடைய எழுத்து, முன்னுக்கு கசரு, அடுத்த எழுத்து முடியுது சுக்குன்ல, அடுத்த எழுத்து முடியுது சுக்குன்ல. மீம்ல அடுத்த எழுத்து முதலாம் எழுத்து மீமாவை இருப்பதனால் இவிடத்தை நாங்க சத்து செய்யணும். அப்ப இவிடத்தை தா சீம் மீம் இந்த ரெண்டையும் நாங்க 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும். இது முசக்கல், சத்து செய்யப்படுது. அப்ப தா சீம் மீம், இந்த சீம் இல்ல சேர்க்க கூட விடத்தை 2 ஹரக்கத். ஏன் இதுகாம் செய்யறோம்னா சுக்குன் செய்யப்பட்ட நூனுக்கு அடுத்ததாக ஒரு மீம் வருவதனால் ரெண்டையும் சேர்க்கணும். சேர்க்கும் போது 2 ஹரக்கத், மீம் உச்சரிக்கும் போது இங்கே மத்து 6, இந்த சீன்ல மத்து 6. விளங்குதா? சின்ன ஒரு டெக்னிக் தான் இல்லை, அதை நம்ம புரிஞ்சு கொண்டோம் வேண்டாம், லேசா ஓதுறது. அப்ப தா சீம் மீம் 6 ஹரக்கத், சீனை மீமையும் 6 ஹரக்கத் நீட்டணும். அப்ப சீனுக்கு மீனுக்கு மேல மத்துடைய ஹரக்கத் போட்டிருக்கு. அதே மாதிரி குர்ஆன்ல நீங்க பல வசனங்களை பார்க்கலாம். கா ஹா யா ஐன் சாத், இப்படி ஆரம்பிக்கும் ஒரு வசனம். கா ஹா யா ஐன் சாத், இங்கேயும் அப்படித்தான். இந்த காவை நாங்க எழுதினோம்னு சொன்னால் கா ஹா யா ஐனுக்கு ஐன் சாத். இங்க கணியத்துக்குரிய சோதரர்களே, காண்டிரிக்கும் இந்த காவை நாங்க 2 ஹரக்கத்தான் நீட்டுவோம். சுக்குன் செய்யப்பட்ட அலிஃபுக்கு பக்கத்துல இது வந்திருக்கு, வேற எந்த சட்டமும் வரல. ஹாவையும் நாங்க 2 ஹரக்கத்தான் நீட்டுவோம், இங்கேயும் எந்த சட்டமும் வரல. யா எத்தனை ஹரக்கத் நீட்டுவோம்? 2 ஹரக்கத், எந்த சட்டமும் வரல. ஆனா ஐனை பாருங்க, சுக்குன் செய்யப்பட்ட நூன் வந்திருக்கி, யா வந்திருக்கி, அடுத்தது ஐன். இடத்துல என்ன சட்டம்? எத்தனை ஹரக்கத் நீட்டணும்? 6 ஹரக்கத் நீட்டணும். சாத், சாவை நாங்க 2 ஹரக்கத் நீட்டுவோம். இந்த சாதை வந்து 6 ஹரக்கத் நீட்ட வேண்டும். சுக்குன் செய்யப்பட்ட நூனை தொடர்ந்து இங்க சத்து சுக்குன் செய்யப்பட்டி. அப்ப காஃப் ஹா ஐன் சாத், இந்த ஐனையும் இந்த சாதையும் 6 ஹரக்கத் நீட்ட வேண்டும்.
இப்படி நீங்க எந்த சூறாவை எடுத்தாலும், இப்ப தாஹா தாஹா தாஹா, இதை நம்ம 6 ஹரக்கத் நீட்டலாமா? படிச்ச சட்டத்தின் பிரகாரம் இப்ப நீட்டலாம். ஏன்? இது மத்து தபீ, 2 ஹரக்கத்தான் நீட்டலாம், இதுவும் 2 ஹரக்கத்தான் நீட்டலாம். அப்ப தாஹா தாஹா. அதே மாதிரி பாருங்க, காஃப், வெறும் காஃப். இந்த காஃபை நாங்க உச்சரிக்கும் போது மத்துடைய எழுத்து வந்திருக்கிறது, ஃபத்தஹு அடையாளம் கண்டுட்டோம், இது மத்துடைய எழுத்து. காஃப் சுக்குன்ல முடியுது, அப்ப இது முஹஃபஃப். சத்து வந்தா தான் முசக்கல், முதலாவது சட்டம். ரெண்டாவது சட்டம் முஹஃபஃப் என்றால் சத்து வராமல் சுக்குன்ல முடிவது. 6 ஹரக்கத் கட்டாயம் நாங்க நீட்டணும். காஃப். அதே மாதிரி தான் நூன், வாவு சுக்குன் செய்யப்பட்டு லம்மத்து வந்திருக்கு, முன்னுக்கு மத்துடைய எழுத்து இங்க சுக்குன் பெற்று வந்திருக்கு, எனவே 6 ஹரக்கத் நூன். அதே மாதிரி குர்ஆன்ல பார்க்கலாம், யா சீன், யா சீன், இதை எப்படி ஓதுற? யா இப்படி வரும், மத்து தபீஇ, 2 ஹரக்கத்தான் யாவை நீட்டணும். சீன் எத்தனை நீட்டணும்? சீன 6 ஹரக்கத் நீட்டணும். ஏன்? சீனை பாருங்க, சீனை எழுதும் போதும் இப்படி எழுதுவோம். அதாவது 3 எழுத்துல வார எல்லா சொல்லும் நடு எழுத்து மத்துடைய எழுத்து அறிக்கணும். 3 எழுத்துல வார எல்லா சொல்லும் நடு எழுத்து மத்துடைய எழுத்தாக இருந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற எழுத்து சுக்குன் பெற்று வந்தால் 6 ஹரக்கத். சேர்த்து ஓதுற இன்னொரு எழுத்து பக்கத்துல வருமாக இருந்தால் சத்து செஞ்சா 6 ஹரக்கத், சத்து செஞ்சா முசக்கல், சத்து செய்யாட்டி முஹஃபஃப். அவ்வளவுதான் சட்டம். சத்து செஞ்சாலும் 6 ஹரக்கத் நீட்டணும், சத்து செய்யாம சுக்குன் பெற்று வந்தாலும் 6 ஹரக்கத் நீட்டணும். இப்படி வார 2 எழுத்துக்கெல்லாம் 2 ஹரக்கத்தான் நீட்டணும், அங்க 6 நீட்ட இயலாது. அப்ப கணியத்துக்குரிய சகோதரர்களே, யாசீன் தாசீம் மீம், 6 ஹரக்கத் கட்டாயம் நாங்க நீட்டியே ஆக வேண்டும். அதே மாதிரி குர்ஆன்ல வரக்கூடிய இன்னும் பல உதாரணங்களை நீங்க பார்க்கலாம். அலிஃப் லாம் மீம் சாத், அலிஃப் லாம் மீம் சாத். இவ்விடத்துல அலிஃப் மத்துடைய எழுத்து வராது. இந்த லாம நாங்க மத்துடைய எழுத்து இதோட சேர்த்தும் போது முஹஃபஃப், இவ்விடத்தை சத்து செய்யணும். மீமுக்கும் சத்து செய்யணும், சுவாதுக்கும் சத்து செய்யணும். அப்ப மொத்தம் 3 இடத்துல நாங்க இடத்துல நீட்டணும் 6 ஹரக்கத். லாமையும் 6 ஹரக்கத் நீட்டணும், மீமையும் 6 ஹரக்கத் நீட்டணும், சாதையும் 6 ஹரக்கத் நீட்டணும். அப்ப அலிஃப் லாம் மீம் சாத். இது மிக முக்கியமான சட்டம் குர்ஆனுடைய. அதே மாதிரி தான் அலிஃப் லாம் ரா, அலிஃப் லாம் ரா. இந்த லாம 6 ஹரக்கத் நீட்டணும். ராவை எத்தனை ஹரக்கத் நீட்டுற? ராவை எத்தனை ஹரக்கத் நீட்டுற? 2 ஹரக்கத் தான் நீட்டணும். ஏன்? ராவை பிரிச்சு எழுதினோம்னா 3 எழுத்து வராது, ஒரு எழுத்து தான், 2 எழுத்து தான் வரும். ரா 2 ஹரக்கத். இங்க வந்து இருக்கிற சாத பிரிச்சு எழுதினோம்னு சொன்னால் மீம பிரிச்சு எழுதுனா 3 3 எழுத்து வரும். நடுவுல வார எழுத்து மத்துடைய எழுத்தாரி. எனவே இந்த மீமையும் சாதையும் நாங்க 6 ஹரக்கத் அளவுக்கு நீட்ட வேண்டும். இங்க அலிஃப் லாம் ராவுல லாம மட்டும்தான் நாங்க 6 ஹரக்கத் நீட்டணும். அப்ப அலிஃப் லாம் ரா. இது குர்ஆன்ல நீங்க கிட்டத்தட்ட 29 சூறாக்களில் முதலாவது ஆரம்பிக்கும் போது இந்தந்த எழுத்துக்கள்ல ஆரம்பிக்கும். அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் சாத், அதே மாதிரி தா சி மீம் நூன் காஃப் யா சீன் தாஹா, இதெல்லாம் வெறும் ஹர்ஃபுகள், எழுத்துக்கள் மட்டும். அப்ப அந்த எழுத்துக்களை நம்ம வெளிப்படையா பார்க்கும்போது இந்த சட்டம் விளங்காது. இப்ப அலிஃப் லாம் மீம் வெறும் எழுத்து தான் விளங்கும். அதை பிரிச்சு எழுதும் போதுதான் மூன்றெழுத்து மூன்றெழுத்து மூன்றெழுத்து, ராவாக இருந்தால் தாஹாவாக இருந்தால் 2 எழுத்துங்கிறத பிரிச்சு எழுதும் போதுதான் அதுல மத்துடைய எழுத்து வெளிப்படும் உச்சரிப்புல. எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த 4 வகையும் தான் மத்துல் லாசிம். கட்டாயம் நாங்க 6 ஹரக்கத் நீட்டி ஆகணும். அதுல குறைக்கை மேலாது, 6 ஹரக்கத்தை விட கூட்டை மேலாது. அப்ப இந்த சட்டங்களை நாங்க குர்ஆன்ல பார்க்கின்ற பொழுது, படிக்கின்ற பொழுது எங்களுக்கு ஏன் மத்துடைய அடையாளம் வந்திருக்குங்கிறத அடையாளம் காணலாம். இந்த மத்துடைய அடையாளம் வந்தால் நல்லா நினைப்பு வச்சுக்கோங்க, மத்துல் லாசிம். அந்த மத்துல் லாசிம்ல ஏதாவது ஒரு 4 வகையில ஒரு வகைக்குள்ள அது இருக்கும். கட்டாயமாக 6 ஹரக்கத்தாக அது நீட்டப்பட வேண்டும் என்கிற அடையாளத்தை காட்டுறதுக்கு தான் இந்த அடையாளம் குர்ஆன்ல போடப்பட்டு. எனவே இவைகளை புரிந்து நாங்கள் மத்துல் லாசிம கட்டாயம் எவ்விடத்தை நீட்டணுமோ அவடத்தை நீட்டி ஓதும். பெரும்பாலும் நாங்க மத்துடைய வகைகள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். மத்துடைய வகைகள் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். முன்னுக்குள்ள நூனு சாக்கினா, மீமு சாக்கினா எல்லாத்துடைய சட்டங்களும் பெரும்பாலும் வக்குஃபுடைய இடங்கள், நிப்பாட்டி ஓதுகிற இடங்கள், அதே மாதிரி கல்கலாவுடைய சட்டம், இப்படி தஜ்வீத்துக்கென்று எதெல்லாம் பெரும்பான்மையான சட்டமாக இருக்கிறதோ அத்துணையையும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்ப முன்னுக்கு படிச்சது சில வேளை எங்களுக்கு மறந்து போயிருக்கும். அதை நாங்க ஓதும் போது ஓதும் போது இந்த சட்டங்களை திரும்ப மீட்டும் போதுதான் அதை ஞாபகத்துக்கு வரும். அது நாங்க பிராக்டிஸ் பண்ண பண்ணத்தான் அது எங்களோட வாழ்க்கையில நிற்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, தயவு செய்து இந்த சட்டங்களை நாம இப்படியே படிச்சு போட்டு இந்த நோம்போட மறந்து விடாமல் குர்ஆனை நாங்க எப்பயும் ஓதணும்.
அதனால தயவு செய்து இந்த சட்டங்களை மீட்டி பார்த்து ஓத ஓத உங்களுக்கு சந்தேகம் வரும், ஏன் விடத்தை இப்படி வந்தி சந்தேகம் வரும்போது நம்மளோட பாடத்தை திரும்ப ஒரு தரம் கேளுங்க. வீடியோக்கள் அப்லோட் பண்ணப்பட்டிருக்கி, யூடியூப்ல இருக்கி, அதே மாதிரி ஃபேஸ்புக்ல இருக்கி. அந்த வீடியோக்களை திரும்ப ஆன் பண்ணி என்ன சட்டம் இதுல சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்கும் போது எங்களுக்கு அது இன்னும் பதியும். மனசுல ஒரு தேட்டம் இருந்தால், மனசுல கேள்வி இருந்தால், கேள்வியை நோக்கி விடை தேடும் போது அந்த விடையை நம்ம திரும்ப கேட்கும் போது அது இன்னும் ஆழமாக பதியும். அதனால தயவு செய்து இந்த சட்டங்களை மீட்டி படிங்க, அது எங்களுக்கு மிக உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நாளைய வகுப்புல இருந்து நாங்க ஒரு 3 வகுப்புகள் தொடர்ந்து தத்பீக், அதாவது நான் ஷேக் ஹுதைஃபியுடைய கிராத்தை இங்க நான் போடுவேன். நாளைய வகுப்புல நம்ம ஒரு சூரத்து நாஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். குல் அஊது பிரப்பின் நாஸ், அம்மே ஜுசுக்குள்ள மட்டும் பார்ப்போம், எல்லாருக்கும் தெரிஞ்ச சூரா. அப்ப அதில் அவர் எங்கெங்க எல்லாம் இந்த சட்டங்களை அப்ளை பண்ணுகிறார், அவருடைய தஜ்வீத் ரொம்ப அழகான தஜ்வீத். எங்க நீட்டணுமோ அங்க நீட்டுவார், எங்க நிப்பாட்டணுமோ அங்க நிப்பாட்டுவார். அப்ப ஷேக் ஹுதைஃபியுடைய கிராத்தை இங்க போடுவேன். நீங்க எல்லாரும் நான் சொன்ன அந்த போன் அப்ளிகேஷன் குர்ஆனை கொண்டு வராக்கள் குர்ஆன் கொண்டு வரலாம், குர்ஆன் இல்லாதாக்கள் உங்களோட போன்ல சூரத்து நாஸை புரட்டி வைக்கிறது, அவர் ஓதுறதை நம்ம பார்க்கிறோம், அவ்வளவுதான். அப்ப நான் அவடத்தை நிறுத்தி சொல்லுவேன், இவ்விடத்துல இன்ன சட்டத்தின் பிரகாரம் இவர் நீட்டுகிறார். அப்ப நமக்கு அதை முதாக்கரா செய்யறதுக்கு, ஞாபகம் ஊட்டுவதற்கு இலகுவாக இருக்கும். அப்படி ஒரு 3 வகுப்பு நாங்கள் அந்த ஓதலினுடன் தஜ்வீத்துடன் பார்ப்போமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கும் தஜ்வீத் முறைப்படி ஓதுவதற்கு இலகுவாக இருக்கும். எனவே கேட்ட விடயங்களை ஞாபகத்தில் வைத்து எங்களுடைய வாழ்க்கையில் அமுல்படுத்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.